வணக்கம் செஃப் ராஜா. உருளை வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஆயிலு, காஞ்ச மிளகா, கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, சோம்பு, ஆனியன், கருவேப்பிள்ளை, க்ரஷ் பண்ண பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், உருளைக்கிழங்கு சால்ட்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணி வச்சிருந்தோம். அதில் கொட்டியாச்சு, கொத்தமல்லி போட்டாச்சு. இனிமேல் மிக்ஸ் பண்ண வேண்டியது. தேவையான அளவு சால்ட்டு போட்டாச்சு. இப்போ தக்காளி போடாமல் உருளை வறுவல், வெறும் ஆனியன் மட்டும். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், நான் ரொட்டிக்கும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக்.